திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான பல முயற்சிகள் தொடர்ந்து நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
மக்கள் நலன் பேசாமல் நாங்கள் ஆட்சியில் பங்கு பெறுவோம், எங்களுக்கு கூட்டணி வேணும், ஓட்டு போடணும்ல முதல்ல. மதிமுகவை சேர்ந்தவர்களும் கம்யூனிஸ்டுக்காரர்களும் யூனியன் நிர்மலா அம்மையார் சீதாராமன் போட்ட பட்ஜெட்டை கீச்சிட்டு இவங்க மக்களுக்கு விலைவாசி ஏற்றுறது நிறைவேற்றுறாங்க. அப்போ அவங்க பண்ணால் தப்பு, அவங்க பண்ணக்கூடாது, ஆனால் நீங்கள் பண்ணலாம்.
ஆனா EVK இளங்கோ என்ன சொல்றாருன்னா, காமராஜர் ஆட்சி மாதிரி நான் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு.
இவர்களுக்கு 3 வேளை உணவு கிடைக்குதுங்க. இவங்களுக்கு இஎம்ஐயோ பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய கஷ்டமோ இல்லை மருத்துவமனைக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க வேண்டிய பிரச்சனைகள்லாம் இல்லை. இவர்களுக்கு அன்றாட மக்கள் பண்ணுறங்கிற பாதிப்பு பிரச்சனை இவர்களுக்கு தெரியாது. வரியை ஏற்றுறதுக்கு ஒரு விதம் இருக்குது. வயிற்றுல அடிச்சு பிடுங்கக்கூடாது.
தலித் பிரச்சனைகளுக்கு மட்டுமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரா மட்டுமே இருக்காரோ, இந்த மாதிரி நீங்க சொல்ற மக்கள் பிரச்சனைகளுக்கான குரலை vck கொடுக்கறது இல்லையோ?
தலித் எங்கன்னா எதனா ஆகுதா, தலித் வீட்டில் எதனா பிரச்சனை ஆகுதா, வன்னியருக்கும் தலித்துக்கும் வேறு எதுக்குன்னா எதனா பொண்ணு கல்யாணம் ஓடி போச்சா, எதனா இடம் பிரச்சனையா, அங்கே தானே போய் நிற்கிறீங்க. பொது பிரச்சனைக்கு வர்றது இல்லையே.
பதவிக்கான கூட்டணியா இருக்கு.
பதவிக்கான கூட்டணின்றது கூட பரவாயில்லைங்க, அது சம்டைம்ஸ் அதை விட மோசமாக போகுது. காசெல்லாம் வாங்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்குலாம் வேலை வெட்டியே இல்லையா? காலைல எழுந்தால் பொழுது இருக்குது, குழந்தைங்களை படிக்க வைக்கணும், வேலைக்கு போகணும், அந்த மாதிரி சிந்தனைலாம் இருக்குமானே தெரியல. பிஸ்ஸுன்னு இங்கேருந்து ஒரு 50 பேர் வந்தாலும் இங்கேருந்து ஒரு 50 பேர் வந்தாலும்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான பல முயற்சிகள் தொடர்ந்து நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. கூட்டணியில இருக்கக்கூடியவங்களே அவங்கவுங்க கட்சியை வளர்க்கறதுக்கான பேச்சா அதை எடுத்துக்கிறதா, இல்லைன்னா அது கூட்டணிக்குள்ள பிரச்சனை வருமாங்கிற கேள்வி இருக்கு. இப்படி கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், துரை வைகோக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கு. இப்படி அந்தந்த கட்சிகளும் அவங்க வளர்க்கறதுக்கான ஒரு பேச்சை எடுக்கும்போது வெளியில இருந்து இருக்கிறவங்க அந்த கூட்டணி உடஞ்சிரும், வருங்காலத்துல வந்து வெளியில வந்துருவாங்க, 26ல வேற அலையன்ஸ் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திமுக கூட்டணிக்கு குறி வைக்கப்படுதா, இல்லை அவங்க அவங்க கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்களா?
அவங்க கட்சியை வளர்க்குற விதம் இது இல்லைங்க. கட்சியை வளர்க்குற விதம்னா, உதாரணத்துக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்குவோம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. நேற்றைய முன்தினம் வந்து அம்மையார் பிரியா ராஜன், சென்னை மாநகர வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் வந்து மன்ற கூட்டத்தில் ஒரு 70,000 80,000 கடைங்களுக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வரியை ஏற்றிட்டாங்க. ஸோ இந்த லைசன்ஸ் ஃபீன் வாங்க. அதுக்கப்புறம் மாதச்சம்பளம் வாங்குறவங்களுக்குலாம் ப்ரொஃபஷனல் tax னு ஒரு கார்ப்பரேஷன் ஒன்று வசூல் பண்ணும். அதை வந்து 35 விழுக்காடு அதிகமாக ஏற்றிட்டாங்க. அதாவது நம்ம சம்பாதிக்கிறதுல அவங்களே எடுத்துக்குவாங்க, இல்லை கட்டிடுவாங்க.
இப்போது ஒரு கட்சியை நீங்கள் வளர்க்கணும், இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு போகிறோன்னா அடிப்படையில் மக்கள் தான் எல்லாத்துக்கும் பேஸ். மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்துகிறாங்களோ அவங்க அதிகார புள்ளியாக மாறிடுவாங்க, அதிகாரம் படைத்தவர்களாக மாறிடுவாங்க. மக்கள் வாக்கு செலுத்தலைன்னா நீங்கள் செல்லா காசாக போயிடுவீங்க. இதுதான் அரசியல். அப்போது மக்கள் நலன் பேசாமல் நாங்கள் ஆட்சியில் பங்கு பெறுவோம், எங்களுக்கு கூட்டணி வேணும், ஓட்டு போடணும்ல, முதல்ல யார் ஓடணும் ஓட்டை? மக்கள் தான் போடணும். இப்போ ஐயா கார்த்தி சிதம்பரம் current bill பிரச்சனையை எங்கன்னா அவர் தீவிரமாக பேசுகிறாரா? பேசுறதில்ல. நேற்று கூட விலைவாசியெல்லாம் ஏற்றிருக்கிறாங்க இந்த சொத்து வரி. அப்போ காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் யாருன்னா ஒரு 4 கவுன்சிலரோ 2 கவுன்சிலரோ, இல்லைங்க நாங்கள் இதை எதிர்க்கிறோம், மெட்ராஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்கள் பாட்டு முடி வெட்டுற கடை, டீ கடை, பேக்கரியிலேருந்து எதையுமே விடாமல் நாய் பூனை விற்றா கூட அதுக்கு கூட எக்ஸ்ட்ரா வரியை போடுவேன்றீங்க, ஒரு செல்லப்பிராணியை கூட விட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க, 4 அறிவு 5 அறிவு இருக்கிற மனுஷனையும் விட்டு விட மாட்டேன்றீங்க, 2 அறிவு 3 அறிவு இருக்கிறதையும் விட மாட்டேன்றீங்க, 6 அறிவு உழைச்சி கஷ்டப்படுற மனுஷன் வரியாக கட்டுறான். அப்போ மாநகராட்சியும் மத்திய அரசு மாதிரி வரியை ஏற்றுது இல்லை பிடுங்குதுன்னா அங்கே வந்து அதே மன்ற கூட்டத்தில் யூனியன் பட்ஜெட்டை கிழிக்கிறாங்க. யார்? மதிமுகவை சேர்ந்தவர்களும் கம்யூனிஸ்டுக்காரர்களும் யூனியன் நிர்மலா அம்மையார் சீதாராமன் போட்ட பட்ஜெட்டை கீச்சிட்டு இவங்க மக்களுக்கு விலைவாசி ஏற்றுறது நிறைவேற்றுறாங்க. அப்போ அவங்க பண்ணால் தப்பு, அவங்க பண்ணக்கூடாது, ஆனால் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து சாமானியன், எனக்கு எல்லாம் தானே வலிக்குது. யாரா ஒருத்தராக கேப் விட்டு அடிக்கலாம்ல. மத்திய அமைச்சர் அவங்க ஒரு ரவுண்டில் அடிக்கிறாங்க, gst அது இது வரின்னு அவங்க ஒரு 8-9 வகையான வரியை போடுறாங்க. நேர்முக வரி, மறைமுக வரி, கார் எத்துன்னு போனால் ஒரு வரி, பைக்கில் போனால் ஒரு வரி, பெட்ரோல் போட்டால் அதுக்கு செஸ்ஸு, வேல்யூ ஆடட் tax, போய் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு பார்த்தா அதுக்கு gst. சரி வீட்டில் இட்லி மாவை வாங்கிட்டு வந்துட்டு அதில் சொன்னான்னு பார்த்தா பாக்கெட்டில் போட்டால் அந்த இட்லி மாவுக்கும் ஜிஎஸ்டின்றீங்க. எங்கே தான் போகிறது? இது மத்திய அரசு. சரி அப்பாடா ஏதோ ரேஷன் அரிசியில் வாங்கிட்டு நம்ம வந்து ஒரு கஞ்சியை கொதிக்க வச்சுட்டு ஃபேனை போட்டுன்னு உக்காந்து கஞ்சி ஆற வச்சு குடிக்கலாம்னு பார்த்தா ஃபேனு சுற்றுச்சுன்னா கரண்ட்டு பில்லு ஏறுது. மாநில அரசு பிரச்சனை. எட்டி பார்த்தா வீட்டு ஓனர் வந்து வாடகை ஏற்றிட்டார். ஏன் ஏற்றினாரு? சொத்து வரி ஏற்றியாச்சு, தண்ணி வரி ஏற்றியாச்சு. ஒரு குடும்பம் 4 பேர் வச்சுக்கோங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு பேக்கெட்டு பால் வாங்கி அவங்க காஃபியோ இல்லை டீயோ போட்டு குடிக்கணும்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு 70 ரூபா தேவைங்க. இன்றைக்கி 2 வேளை டீ குடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சாப்பாடு சாப்பிட்டாங்க, நல்லா பிரியாணி சாப்பிட்டாங்க, மட்டனு மீன் குழம்பு வாங்கி சாப்பிட்டாங்க, இல்லை பாதாம் பிஸ்தா நெய் ஊற்றி சாப்பிட்டாங்க, அதுக்கெல்லாம் நான் போகல. பால் வாங்கி ஒரு பேக்கெட்டு பால் வாங்கி டீ போட்டு ஒரு வேளைக்கு குடிக்கணும்னா ஒரு குடும்பத்துக்கு 70 ரூபா ஆகும். நீங்கள் தண்ணியை ஊற்றாமல் நிறைய போட்டிங்கன்னா கூட போகும். ரோஸ் மில்கெலாம் போட்டிங்கன்னா பத்தாது. இது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற கதை நான் சொல்கிறேன். நான் எல்லார்கிட்ட பேசுகிறேன், இப்போ பொதுமக்கள்கிட்டேருந்து வரேன் நான் பத்திரிகைக்காரன், அதனால் எனக்கு தெரியுது. உங்களுக்கு இதெல்லாம் தெரியவே இல்லையே.
அப்போது எவ்வளோ இப்போ நான் டீன்னு சொல்கிறது, டீ காஃபியில் சொல்கிறதுல அப்போ அவங்க உணவு பழக்க வழக்கங்கள் என்ன ஆகும், அதுக்கு எவ்வளோ செலவாகுது, அதெல்லாம் உங்களுக்கு புரியாமல் நீங்கள் பாட்டுன்னு எல்லாம் ஏற்றிட்டு போகிறீங்க. சரி, நீங்கள் ஏற்றிட்டீங்க. அப்புறம் பிரியா அவர்கள் இப்போ தானே சொத்து வரி ஏற்றுனீங்க, ஏற்றி ஒரு 2 வருஷம் 1.5 வருஷம் கூட ஆகலையே. நீங்கள் சொத்து வரி ஏற்றினப்ப பில்டிங் ஓனர் என்ன பண்ணுறாரு, வாடகை ஏற்றிட்டாரு. அவர் அவர்கிட்டேருந்து வாங்கி எங்ககிட்டேருந்து வாங்கி உங்ககிட்ட கொடுத்துட போகிறார். அந்த காசு பத்தாதா? அது இல்லாமல் கடைக்கு வேற ஏற்றுறீங்க. அப்போ நான் போய் மருந்து வாங்கினா ஏறிச்சி விலை, நான் போய் காய்கறி வாங்கினேன்னா ஏறிச்சி விலை, போய் முடி வெட்ட போனால் ஏறிச்சி விலை, ஒரு காலனி இல்லை வந்து ஒரு பெல்ட்டு ஆடை கீடை வாங்க போனால் அங்கேயே ஏறி போச்சு. இன்னும் வயசானவங்க கல்யாணம்லாம் பண்ண வேண்டியது இருக்குது நிறைய பேர். அவங்க குழந்தைகளுக்கு கல்யாண சத்திர வாடகைலாம் என்ன, அதெல்லாம் ஏறுது இல்லை. நீங்கள் பாட்டுன்னு 2000 இருந்தால் 4000, 3000 இருந்தால் 5000, 5000 இருந்தால் 10,000, 10,000 இருந்தால் 20,000. அப்புறம் சினிமா டிக்கெட் விலைலாம் என்ன ரொம்ப கம்மியாக இருக்கா? நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம வந்து ஒரு தேட்டருக்கு வந்து 30,000 ஏற்றுறது, 20,000 ஏற்றுறது, அது ஒன்றும் பெருசு இல்லை தேட்டர் ஓனருக்கு. அவர் அவர் காசுலேருந்து கொடுக்க மாட்டார். அதில் தனுஷு, விக்ரமு, ஐயா விஜய், எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமல் எல்லாம் எல்லாம் கையெல்லாம் காட்டிட்டு அவங்களுக்கு வந்துடும், வர என்ன காசு வந்துடும். நடிகர் நடிகைகளுக்கு வர வேண்டியது வந்துடும். இந்த கைத்தட்டியேன்னு பார்க்குறான் பாருங்க, இவனுக்கு தான் பட்டநாமம். ஏன்னா தேட்டருக்காரர் நம்மக்கிட்ட வாங்கி தான் அங்கே கொடுக்க போகிறார். அப்போ மும்முனை தாக்குதலாக இருக்குல்ல. இது வந்து கேட்டால் நமக்கு வந்து வரி புரியறதில்ல, வரி தெரியறதில்ல அப்படின்ற மாதிரிலாம் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க நமக்கு கிளாஸ் எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வரி ஏற்றுறதுக்கு ஒரு விதம் இருக்குது. வயிற்றுல அடிச்சு பிடுங்கக்கூடாது. இவ்வளோண்டு உப்பு ஒரு மாதத்துக்கு ஒருத்தர் இவ்வளோ உப்பு போட்டால் அதிகம், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த உப்புக்கு போட்டப்போ எங்கள் தாத்தா காந்தி வந்து போராடினார். டேய், சாப்பிட்ற பொருளுக்கு வரியா அப்படின்னார். அந்த தள்ளாத வயசில் அந்த கிழவனுக்கு இருந்த அந்த நெஞ்சுறுதி, அந்த நேர்மை இன்றைக்கி நிறைய பேருக்கு இல்லை. கேட்டால் வரி நல்லதுன்றீங்க, கொஞ்சம் கூட இந்திய வரலாறையே மறந்துட்டு வரியை வந்து கொண்டாடுறதுக்கு ஒரு தினம் வச்சிருக்கிறீங்க பாஜக தலைவர்கள். அப்போது இவர்கள் பாருங்க, எதனா இது இப்போ பாருங்க, இந்த புரோட்டோடைப் பார்த்தீங்கன்னா எல்லாமே மொத்தமாக ரவுண்டு கட்டி நம்மளை அடிக்கிறாங்களா? இதுதான் இங்கே தான் போயிட்டுருக்கு.
ஆனா கார்த்தி சிதம்பரம் எதிர்க்கிறாரு, களத்துல இறங்கணும் போராடணுங்கிறாரு. ஆனா EVK இளங்கோ என்ன சொல்றாருன்னா, காமராஜர் ஆட்சி மாதிரி நான் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு.
இவர்களுக்கு 3 வேளை உணவு கிடைக்குதுங்க. இவங்களுக்கு இஎம்ஐயோ, பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய கஷ்டமோ, இல்லை மருத்துவமனைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க வேண்டிய பிரச்சனைகள்லாம் இல்லை. இவர்களுக்கு அன்றாட மக்கள் பண்ணுறங்கிற பாதிப்பு பிரச்சனை இவர்களுக்கு தெரியாது. அதனால் இவங்க வந்து கூட்டணி கீட்டணின்னு ஏதோ வாக்கு வர்றதுக்கே வழி இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், காங்கிரஸ் கட்சி தனியாக நின்னா தேருமா? இல்லை யார்கிட்ட ஒரு 100 பேர்கிட்ட போய் கேளுங்க, பிஜேபிக்கு என்ன நிலைமையோ அதை விட கொஞ்சம் நல்லா விழும். ஐயா காமராஜர் பேரை சொல்லி, கக்கன் பேரை சொல்லி கேட்டிங்கன்னா தாமரைக்கு என்ன ஓட்டு விழுதோ அதை விட கூட வந்து 2 மடங்கு விழும். அவங்களுக்கு 5% ஓட்டு விழுதா அவங்களுக்கு 10%, இவ்வளோ தான். அதை வச்சு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எங்கன்னா 1-2 இடத்துல ஜெயிக்கலாம். அந்த ஆட்சிக்கு வர்றது, அதிகாரத்தில் வர்றது. சரி, உங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் யார்? இந்த கூட்டணியெல்லாம் கட்சியை வளர்க்குறீங்க, ரைட்டு, அதெல்லாம் இருக்குல்ல. முதலமைச்சர் வேட்பாளர் யார் இந்த கட்சிங்களுக்கெல்லாம்?
அப்போது மக்கள்கிட்ட நீங்கள் இன்னும் கிட்டேயே வரலை, மக்கள் பிரச்சனையே பேசலை, மக்கள் போராட்டத்தில் இறங்கலை, மக்கள் கூட பழகலை. கூட்டணி கூட்டணி வச்சு எம்பி ஜெயிக்கிறது, எம்எல்ஏ ஜெயிக்கிறது, அப்புறம் நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்றது. இப்போ இது வந்து ஒரு மேம்போக்கான ஒரு அரசியல். இந்த அரசியலை பற்றி, இந்த அரசியல்னால கூட்டணி உடைய போதா? இந்த அரசியல் கூட்டணி உடையாது. ராகுல் காந்தியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் நல்லா நெருக்கமாக இருக்கிறாங்க. இப்போ விசிகாவை பொறுத்தவரையிலும் மேபி திமுகவில் இருக்கவங்க ரொம்ப சீட்டு கொடுக்க முடியாது, ரொம்ப டைட் பண்ணுறாங்க, ரொம்ப கம்மி பண்ணுறாங்கன்னா அவருக்கு வந்து இன்னொன்று திராவிட கட்சி. இப்போ ராகுல் காந்திக்கு வந்து திமுகவோட சப்போர்ட்டு பாராளுமன்றத்தில் தேவை. இந்த விசிகாவோட அந்த 2 எம்பி தான் போய் அங்கே ராகுல் கருத்தை சேர்க்கணும் அப்படின்லாம் இல்லை. நாங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிற கூட்டணி இருந்துக்கிறோம், மாநிலத்தில் நாங்கள் எதிரி எதிரியாக நின்றுக்கிறோம். எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கேரளாவில் வந்து எதிர்த்து நிற்கிறீங்களோ சட்டமன்றத்துக்கு, பாராளுமன்றத்துக்கு கூட்டணியும் கூட vck தலைவர் சொல்லலாம். காங்கிரஸ் அப்படி சொல்ல முடியாது திமுகவோட. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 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 பின் பக்கம் ஒரு ஒரு பெரிய பலமாக இருக்கிறாங்க திமுக. அதை விட்டுட்டு அவங்களும் திமுக தலைமையும் வந்து கூட்டணி உடைக்கணும்னு தலைமை விரும்புறதில்ல. காங்கிரஸ் தலைமை அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஆனால் இது தெரியாமலோ தெரிஞ்சோ இவங்களுக்கு ஏதோ வந்து ஒரு ஒரு சில கருத்துக்கள் சொல்லணும்
திருமாவளவன் வந்து ஒரு பொது தலைவரா, எல்லா சமூகத்துக்குமான ஒரு தலைவரா, எல்லாருக்குமான ஒரு கட்சியா vck வளரணும்னு நினைக்கிறாரு. ஆனா தலித் பிரச்சனைகளுக்கு மட்டுமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரா மட்டுமே இருக்காரோ? இந்த மாதிரி நீங்க சொல்ற மக்கள் பிரச்சனைகளுக்கான குரலை vck கொடுக்கறது இல்லையோ?
கொடுக்கறது இல்லை. அவர் அவங்களோட மக்களுக்கு தான் பேசுகிறாரு. அண்ணனுக்கு முதலமைச்சர் ஆகிற தகுதி அத்தனையும் இருக்குன்னா நான் கேட்டால் இருக்குன்னுவேன். சமீபத்தில் பார்த்தோம், armstrong பிரச்சனைக்கு எல்லாம் புறப்பட்டு வந்தீங்களா, லைனாக நின்னீங்களா, அந்த சுடு இந்த சுடு அரசியல் இது உண்மையான இது. நான் என்ன கேட்குறேன்னா, திருநெல்வேலியில் காங்கிரஸ் கட்சி தலைவரும் இதே மாதிரி ஒருத்தர் செத்தார்ல, jayakumar, ஆம்ஸ்ட்ராங்கோட பெரிய தலைவர், இவரோட பெரிய பொறுப்பு, ரைட்டா, இவரோட முன்னோடி, அவர் தேசிய கட்சியினுடைய மாவட்ட தலைவர், அந்த அந்த ரேஞ்சில் ஸ்டேட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கார், இவரும் பொறுப்பில் இருக்கார். சரி, இதுக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்களா, அதுக்கு அதை பற்றி பேசவே இல்லையா? அப்போ யாருக்கு உண்டான அரசியல் பண்ணுறீங்க? அதுவும் கொலை தான், இதுவும் கொலை தான். அது நான் கொலையில் வேற்றுமை பார்க்கறது? சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைன்னா எந்த சாதிக்காரன் செத்தாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லை தான். அப்போ அதெல்லாம் வந்து பேச மாட்டேன்றீங்க. இந்த மாதிரி எதனா ஒன்று வந்து இது பண்ணுறீங்க, போராட்டம் அறிவிக்கிறீங்க, பிரச்சனைன்றீங்க, அது வந்து இது வந்து ஏற்றுக்க முடியாது அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க. சரி, அப்புறம் பேசினார், அப்புறம் நடுவில் அறிவாலயத்தில் கூப்பிட்டு ஏதோ பேசினாங்க, போயிட்டு வந்தாங்க, அதோட அமைதியாயிட்டார். இப்போ பொதுவான பிரச்சனைகள் வந்து விசிகாவில் இருக்கிறவங்க சமீப காலமாக பேசுறது இல்லைன்னு, முன்னாடியிலேருந்து அவங்க பேசுறது இல்லை. அவங்க வந்து பிஜேபி திட்டுறேன், ஆர்எஸ்எஸ் திட்டுறேன்னு சொல்லிட்டு இந்து மதம்னா என்ன தெரியுமா, சாமியெல்லாம் வந்து அகோரமாக இருக்கும், ஆபாசமாக இருக்கும், இப்படியெல்லாம் யாரையோ காயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற நண்பரையும் கூட பழகிற அண்ணன் தம்பியையும் காயப்படுத்திடுறது.
அப்போ தெரியறதில்ல. நீங்கள் சாதியை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா அந்த சாதியினர் எவ்வளோ பேரோ அவ்வளோ பேர் தான் ஓட்டு போடுவாங்க. அதுலேயும் அந்த சாதியினர் வந்து அடடே இவர் ரொம்ப நாளாக இதையே சொல்லி நம்மளை ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சால் ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் மதம் மதம் இந்துத்துவா இந்துத்துவான்னு சொல்லி ரொம்ப நாளாக ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அயோத்தியாவில் ஃபைசாபாத் தொகுதியிலே தோக்கடிச்சு அமுச்சு விட்டாச்சு. அங்கே இருக்கிற மக்கள், எப்பா நான் இந்துன்றது எனக்கு தெரியும், அதை காலையில் ஒரு வாட்டி, மதியம் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி சொல்லாத, இந்துக்கு நீ என்ன செஞ்ச, என் பிள்ளைக்கு வேலை குத்தியா, என் பிள்ளைக்கு படிப்பு குத்தியா, எனக்கு 3 வேளை சோறு வந்ததா, நான் அமைதியாக நிம்மதியாக இருக்கிறேனா, இதுக்கு பதில் சொல்லுன்னா பதில் இல்லை. அப்படியா ரைட்டு போடு, சமாஜ்வாதி கட்சிக்கு மாற்றி ஓட்ட போட்டாங்க. மோடி அவர்களுக்கு வேணுமா வேணாமானா உத்தரப்பிரதேச மாநிலம் கொடுத்த தீர்ப்பு மோடி அவர்கள் வேண்டாம். எங்கே ராமர் கோயில் கட்டின மோடி உத்தரப்பிரதேசத்தில் அவருக்கு ஓட்டு கிடைக்கல. அப்போ என்ன சொல்ல வராங்க மக்கள்? இந்த விஷயம்லாம் ஒரு வாட்டி சொல்லு, ரெண்டு வாட்டி சொல்லு, இதையே பொழுதுக்கும் சொல்லிட்டு என்னை பட்டநாமம் போட்டிங்கன்னா நான் தெளிவாக இருக்கணும். அப்போ மதத்துக்கும் அதான் பதில், சாதிக்கும் அதான் பதில். மக்களுக்கு மக்கள் நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா அவங்கள வச்சு பார்ப்பாங்க. யாருன்னா வந்து சாதின்றது அது நான் சொன்ன மாதிரி சின்ன விஷயங்க. அதை தாண்டி இல்லை மதமும் சரி, அதெல்லாம் வந்து ஒரு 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 வலிமை கம்மியாக இருக்கிறவங்க, மனிதாபிமானத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரி இந்த விஷயத்தை வைத்து அதிக அரசியல் பண்ணுவாங்க. இறந்தது உயிர், இறந்தது தமிழர் இல்லை இந்தியர், அப்படி தான் அதை பார்க்கணும். அதற்கு என்ன பண்ணுறீங்கன்னு இப்போ கேட்டால் அந்த அந்த பெரிய கேள்விக்கு இவங்ககிட்ட பதில் கிடையாது. திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்வி திருமாவளவன் அவர்கள் ஆமாம் அவங்க சாதிக்கு தான் பண்ணாங்க, ஆமாம் அப்படி தான் தெரியுது. மிச்சம் இப்போ விவசாயிகள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க ஒரு 20 நாளைக்கு முன்னாடி. நிலமை பாருங்கள், 20 நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டில் போனோம், அமைதியாக இருக்கிறாரு ஸ்டாலின், எதுவும் பண்ண மாட்டேன்றாரு. கர்நாடகாவில் காங்கிரஸ் சித்தராமையாவை கேள்வி கேட்கறது இல்லைன்ற மாதிரி இருந்தது. இப்போது தண்ணி வேணான்னா அவங்க திறந்து விட்றாங்க, இவ்வளோ வருது, 1 லட்சம் கியூசெக்ஸ்க்கு மேலே வருது. ஒரு 80 அடி 90 அடி இருக்கும்போது இந்த வாட்டி ஒரு ரிஸ்க் எடுக்கலாமா? என்ன சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டு, இல்லை பயாலஜிஸ்ட் ஈக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, வெதர் டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க? கொஞ்சம் கவனித்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தா அந்த தண்ணி ஊறி இருக்கும், விவசாயிகளும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அந்த கொஞ்சம் போராட்டத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க. அன்றைக்கே விதை நெல்லை எடுத்து அவங்க பயிர் பண்ணுறதும் அந்த வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போது இவர்களுக்கு வந்து இந்த ஆட்சியின் மீது அதை கொண்டு போகிற அந்த தன்மையை விட முழுக்க முழுக்க சாதியை வைத்து அரசியல். விவசாயிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லா சாதியிலும் விவசாயி இருக்கிறாங்கல்ல, விவசாயிகள் பிரச்சனையை பேசியிருக்கலாம்ல, பேசலையே. சரி, விவசாயிகள் கொள்முதல் தொகை கேட்குறாங்க, அதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பெரிய போராட்டம் எதனா பண்ணாரா?
ஐயா கண்ணு அவர் தலைமையில் ஒரு குழு போகுது. அப்புறம் மன்னார்குடியில் அவர் ரங்கநாதன் அவர் சிலையில் ஒரு சைடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அறுபாதி கல்யாணம் அவர் வந்து பத்திரிகையாளர்கள் பேட்டி, அவர் ஒரு சில தரவுகள் தருது. இந்த மாதிரி அங்கே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க விவசாய அணிகள். அவங்களெல்லாம் ஒன்றிணைந்து வாங்க, ஒரு ரயிலில் மொத்தமாக போவோம், vck அவங்க பின்னாடி நிற்கும், ஒரு 2 ரயிலில் வாங்க போய் அவர் மோடியை பார்த்து கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அங்கேயே கேட்டுருவோம், கேட்கலன்னா அங்கேயே உக்காருவோம், போராட்டம் காந்திய வழியில் பண்ணலாமே. பண்ணுறது இல்லையே. தலித் எங்கன்னா எதனா ஆகுதா? தலித் வீட்டில் எதனா பிரச்சனை ஆகுதா? வன்னியருக்கும் தலித்துக்கும் வேறு எதுக்குன்னா எதனா பொண்ணு கல்யாணம் ஓடி போச்சா, எதனா இடம் பிரச்சனையா, அங்கே தானே போய் நிற்கிறீங்க. பொது பிரச்சனைக்கு வர்றது இல்லையே.
பதவிக்கான கூட்டணியா இருக்கு.
பதவிக்கான கூட்டணின்றது கூட பரவாயில்லைங்க, அது சம்டைம்ஸ் அதை விட மோசமாக போகுது. காசெல்லாம் வாங்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எல்லா சைட்லேயும். ஒரு சாதி பிரச்சனை ஒன்று வந்துட்டால் போதுங்க, இந்த சாதிக்காரெல்லாம் இந்த ஈசல் கொசு மாதிரி எங்கேருந்து வராங்கன்னே தெரியறதில்ல. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் பாருங்க, இந்த சாதியிலேருந்து 50 பேர், இந்த சாதியிலேருந்து 50 பேர். இப்போ உங்களுக்குலாம் வேலை வெட்டியே இல்லையா? காலைல எழுந்தால் பொழுது இருக்குது, குழந்தைங்களை படிக்க வைக்கணும், வேலைக்கு போகணும், அந்த மாதிரி சிந்தனைலாம் இருக்குமானே தெரியல. பிஸ்ஸுன்னு இங்கேருந்து ஒரு 50 பேர் வந்துடும், இங்கேருந்து ஒரு 50 பேர் வந்துடும். அந்த காவல்துறையில் உட்காந்துருக்கும் தலையை போட்டு பிச்சுக்குவாங்க.
சரிம்மா சார், இவ்வளவு நேரம் நல்ல கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.